வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் எட்டு. சாரதாவின் வீட்டு வாயிலை நெருங்கியதும் தயங்கினாள் மீரா. டீச்சர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் போவது நல்லதல்ல. உள்ளே போகலாமா? கணவனை உத்தரவு கேட்டாள். கஸ்தூரி தலையை ஆட்டவே மெல்ல கதவை தட்டினாள். கதவு திறந்திருக்கிறது, உள்ளே வாங்க. எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன். வேலைக்காரியெல்லாம் சொன்னாள். அம்மா ரொம்ப ரகளை செய்தாலாமே. உள்ளிருந்து வந்த சாரதா அவர்களை வரவேற்றாள். அதற்குள் விஷயம் தெரு முழுவதும் பரவிவிட்டது என்பதை புரிந்து கொண்ட மீராவுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. கருணைதான் காட்டவில்லை. இந்த அம்மா இப்படி ஊர் கூட்டி தம்பட்டம் கொட்ட வேண்டுமா? நாளை நான் அந்த தெருவில் நிமிர்ந்து எப்படி நடக்க முடியும்? வேதனைப்பட்டாள். சாரதாவை கண்டதும் அவளுக்கு அடக்க மாட்டாத துக்கம் வந்துவிட்டது. நீங்களாவது ஆசீர்வாதம் பண்ணுங்க டீச்சர். விக்கி கொண்டு மீரா வணங்கினாள். கஸ்தூரியும் வணங்கினான். மீராவை அன்புடன் தூக்கி அணைத்து கொண்டாள் சாரதா. அழாதே, நாங்கள் எல்லோரும் உன் பக்கம் இருக்கிறோம். உன் கணவனை எனக்கு அறிமுகப்படுத்து, ஆறுதல் சொன்னாள். கண்களை துடைத்து கொண்டு நாணத்துடன் கஸ்தூரி பக்கம் திரும்பிய மீரா, காலையில் தான் கல்யாணம் செய்து கொண்டோம். என் கணவர் கஸ்தூரி என்றாள். இருந்து என்னோடு சாப்பிட்டு விட்டு போகலாம். வத்தல் குழம்பு, மிளகு ரசம், சுட்ட அப்பளம். வரப்போறீங்கன்னு பாலை காய்ச்சி வச்சிருக்கேன். பழமும் இருக்கிறது. என் கையால் உங்களுக்கு பாலும் பழமும் தருகிறேன், வாருங்கள், உபசரித்தாள் சாரதா. உணவிற்கு பிறகு அவர்கள் கிளம்பினார்கள். பெட்டியிலிருந்து வேண்டிய பொருள்களை ஏர்பேக்கில் எடுத்து போட்டுக்கொண்டு, பெட்டி இங்கே இருக்கட்டும், பிறகு எடுத்துக்கொள்கிறோம், ரொம்ப நன்றி, கும்பகோணம் வரை போக வேண்டியிருக்கிறது என்றார்கள். அடுத்த தாக்குதலுக்கா? ஓகே என்று சிரித்தாள் சாரதா. மீராவுக்கு ஒரே களைப்பு. அன்றைய அலைச்சலில் அவள் சோர்ந்து விட்டாள். ஜன்னலை ஒட்டி கணவன் அருகே அவள் உட்கார்ந்திருந்தாள். பஸ் பிரயாணம் தாலாட்டு போலிருந்தது. கஸ்தூரியின் தோள் மீது சாய்ந்து கொண்டு அவள் தூங்கிவிட்டாள். திண்டிவனம், பண்ருட்டி என்று அடுத்தடுத்து பஸ் நின்றதோ நகர்ந்ததோ அவளுக்கு தெரியாது. நல்ல தூக்கம். ஆனால் கஸ்தூரி பயணம் முழுவதும் விழித்து கொண்டிருந்தான். அடுத்த தாக்குதலுக்கு இலக்காக வேண்டியவன் அவன். அவனுக்கு உறக்கம் வரவே இல்லை. தந்தை, தாய், தனையன், சகோதரி என்று ஒவ்வொருவரும் அவனது சிந்தனையில் கியூ வரிசையில் தோன்றி மறைந்து கொண்டிருந்தனர். எல்லோரையும் விட அவன் தன் தாயை பற்றி தான் மிகவும் கவலைப்பட்டான். தன் செல்ல பிள்ளை கஸ்தூரி மீது அவளுக்கு பாசம் அதிகம். பிரமாதமாக என்னவோ சாதித்துவிடப் போகிறான் என்ற ஒரு நம்பிக்கை. அவள் பழங்காலத்து பண்பாட்டிலே ஊறிப்போன அப்பாவி. உரக்க கூட பேச தெரியாது. கணவர், குடும்பம், பூஜை, ஆச்சார அனுஷ்டானங்கள் இந்த வளையத்திற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருப்பவள். அவள் இந்த அதிர்ச்சியை தாங்குவாளா? தாயை பற்றிய நினைவு அவன் உள்ளத்தை மெத்த வருத்தியது. அவனையும் அறியாது அம்மா என்று வேதனையுடன் உரத்த குரலில் முனகிவிட்டான். திடுக்கிட்டு விழித்து கொண்டாள் மீரா. கூப்பிட்டீர்களா? தூக்க கலக்கத்தில் வினவினாள். எழுந்து நிமிர்ந்து உட்கார், கும்பகோணத்தை நெருங்கி கொண்டு இருக்கிறோம் என்றான் அவன். விடுவதற்கு அதிக நேரம் இருந்தது. அருகிலிருந்த ஓர் ஓட்டலுக்கு சென்றார்கள். பல் விளக்கி முகம் கழுவி உடைகளை மாற்றிக்கொண்டு தங்களை சீர்படுத்தி கொண்டார்கள். காலை டிஃபனை முடித்துக்கொண்டு அவர்கள் வெளியே வருவதற்குள் கீழ்வானம் லேசாக வெளுக்கத் தொடங்கியது. குறுக்கு பாதை வழியே சென்றால் அதிக தூரமில்லை. நடக்க முடியுமா? அவன் கேட்டான். இன்னொரு பூகம் இருக்கிறதே என்று மீரா நடுங்கிக் கொண்டிருந்தாள். அவர்கள் வீடு தொலை தூரம் இருந்தால் கூட பரவாயில்லை போலிருந்தது. முடியும் என்று தலையை அசைத்தாள். சீத்தம்மாள் நகர் சற்று தொலைவில் தான் இருந்தது. ஆனால் விரைவில் நெருங்கிவிட்டது போல் மீராவுக்கு ஒரு வியப்பும் களிப்புமாக இருந்தது. அதோ தெரிகிறதே அந்த நீல சாயம் பூசிய கேட். அண்ணா குடியிருக்கும் வீடு அதுதான். சாலையின் மறுபுறம் ஒரே மாதிரியான சிறிய வீடுகள் பல நிறைந்த ஒரு பகுதியை அவன் சுட்டி காட்டினான். மீராவின் நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. நெற்றியில் வியர்வை ஒளிர்ந்து வழிந்தது. நான் வரமாட்டேன் என்று திரும்பி ஓடிவிட வேண்டும் போல் ஒரு பயம் உலுக்கியது. சிறு தோட்டத்திற்குள் கட்டப்பட்டிருந்த ஒற்றை மாடி கட்டிடத்தை அவர்கள் நெருங்கினார்கள். குளித்து முடித்து கையில் பூக்கூடையுடன் வெளிப்பட்டாள் பிரகதாம்பாள். கேட் அருகே மதில் சுவர் பக்கம் வளர்ந்திருந்த நந்தியா வீட்டு செடி அருகே வந்து கொண்டிருந்தாள். மாணிக்க வீணா முபலா லயசீம் மதலாச மமஞ்சனா சியாமலா தண்டகம் தொண்டையிலேயே நின்று விட்டது. திடுக்கிட்டு போய் பார்த்தாள். லேசாக பரவி வந்த வெளிச்சத்தில் கஸ்தூரியை கண்டு பதறி போய்விட்டாள். கல்லூரி திறந்து ஒரு வாரம் கூட ஆகவில்லை. இந்த பிள்ளை திடுதிப்பென்று ஏன் வந்தான்? மகனை நிமிர்ந்து பார்த்த தாயின் கவனம் பின்னால் தயங்கி கொண்டு வந்து நின்ற பெண் மேலும் விழுந்தது. விபரீதம் வந்துவிட்டது என்று உள்ளுணர்வு எச்சரிக்கவே அவள், இந்தாருங்கள், இப்படி வாருங்கள், கஸ்தூரி வந்திருக்கிறான் என்று தோட்டத்தின் பின்புறத்தை பார்த்து கூவினாள்.
கிணற்று மேடை அருகே பல் துலக்கிக் கொண்டு பற்பல சிந்தனையுடன் நடேசன் உலாவிக் கொண்டிருந்தார். நல்ல வேளை மோகனா அமெரிக்காவிலிருந்து வந்தாள். கஸ்தூரிக்கு அவள் முயற்சியால் நல்ல வருங்காலம் ஏற்பட போகிறது. தொலை தூரத்தில் இருந்தாலும் அவளுக்கு பிறந்த வீட்டின் மேல் அபார பிரியம். சகோதரர்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற கவலை. குழந்தைகளையும் கணவனையும் அங்கே விட்டுவிட்டு தம்பிக்கு ஒரு வழி செய்ய பறந்தோடி வந்திருக்கிறாள். குழந்தை மன்னிக்கு புடவை, அம்மாவுக்கு டிரான்சிஸ்டர், குழந்தைகளுக்கு துணி என்று சாமான்களை வாரி கட்டி கொண்டு வந்திருக்கிறாள். போதாததற்கு செலவிற்கு பணத்தை தண்ணியாக வாரி செலவழிக்கிறாள். மோகனா தங்கமானவள், சேமமாக இருக்கட்டும். நன்றி பெருக்குடன் யோசித்தபடி உலாவி கொண்டிருந்தார். இப்படி வாங்க, இரண்டாவது முறையாக பிரகதாம்பாள் கூவினாள். வாசலில் நின்று ஏமா பேச ஏமா பேசணும், உள்ளே போவோமே வழிகாட்டி கொண்டு கஸ்தூரி முன்னறைக்குள் போய் நின்றான். மீரா பயந்து கொண்டு வாயில் வராந்தாவிலேயே நின்று விட்டாள். வாயை கொப்பளித்து விட்டு ஓட்டமும் நடையுமாக நடேசன் பதறி கொண்டு வந்தார். நாத்தனாருக்கு பெட் காஃபி தயாரித்து கொண்டிருந்த மன்னி கமலா கை வேலையை பூட்டிவிட்டு முன்னறைக்குள் விரைந்தாள். அப்பொழுதுதான் படுக்கையை விட்டு மோகனா எழுந்திருந்தாள். கஸ்தூரிக்கு என்னம்மா, என்ன ஆச்சு? உரத்த கேட்டுக்கொண்டு இடுப்பிலிருந்து நழுவிய பட்டு புடவையை இழுத்து சொருகி கொண்டு வந்தாள். குளியலறைக்கு போக ஆயத்தமாகி கொண்டிருந்த அண்ணா ஜெயராமன் சோப்பு பெட்டி துவாலை சகிதம் அங்கே வந்து விட்டான். இப்படி ஒரு கன நேரத்தில் அந்த வீட்டில் ஒரு குழப்பம். முன்னறையில் இருந்த குழல் விளக்கு வெளிச்சத்தில் எல்லோரையும் நிமிர்ந்து பார்க்க கூசியவனாக குனிந்த தலையுடன் நின்றான் கஸ்தூரி. திடீரென்று நிலவிய மௌனத்தில் தலை வெடித்து விடும் போலிருந்தது நடேசனுக்கு. காலேஜில் ஏதாவது தகராறா? உடம்பு சரியில்லையாடா? அதட்டினார் அவர். அந்த பெண் அவள் யார்? கலவரத்தை தாள முடியாது மெல்லிய குரலில் கேட்டாள் தாயார். பெண்ணா, என்னம்மா உளறுகிற? நான் நேற்று காலை கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டேன். இவள்தான் என் மனைவி மீரா. வெடிகுண்டு ஒன்று வெடித்தது போன்ற ஓர் அதிர்ச்சி. அனைவரும் வாயெடுத்து போய் நின்றார்கள். நான் தான் கொலை செய்தவன், தண்டனையை கொடுங்கள் என்று ஒப்புக்கொண்டு குற்ற உணர்வில் தவிக்கும் கைதி போல் தன் உறவினர்கள் முகத்தை இரக்கமாக பார்த்தான் கஸ்தூரி. மோகனாதான் முடிவில் பேசினாள். யாரடா அந்த மோகினி? நான் பார்க்க வேண்டும். அவளை கூப்பிடுங்க. பண உதவி செய்கிறோம் என்பதற்காக அக்கா தன் மீது செலுத்தி கொண்டிருந்த ஆதிக்கத்தை கஸ்தூரி வெறுத்தான். அவனுக்கு கோபம் பூத்து கொண்டு வந்தது. மீரா, உள்ளே வா. உன்னை சந்திக்க என் குடும்பத்தார் பரபரக்கிறார்கள். ஏளனமாகவும் எரிச்சலாகவும் அழைத்தான். மீராவின் கால்கள் தள்ளாடின. மூச்சு நின்று விடும் போல் நெஞ்சு அடைத்து கொண்டது. பெற்ற தாய் கூட பிறந்த சகோதரன், அக்கா இவர்களை சந்திக்கவே அப்படி பயந்த மீரா இப்போது முன்பின் தெரியாத மனிதர்களை முதன் முதலாக இந்நிலையில் பார்க்க வேண்டுமென்றால் சிங்கத்தின் குகைக்குள் நுழையும் ஆடு போல் தவித்து கொண்டு உள்ளே வந்து குனிந்த தலையுடன் நின்றாள். விளக்கு வீசிய ஒளியில் கடை கண்ணால் அவள் தன் உறவினர்களை பார்த்தாள். செக்கச் செவேல் என்று பொம்மை போல் பிரகதாம்பாள் அந்த வயதிலும் அழகாக இருந்தாள். பிடுங்கி எடுத்த வள்ளிக்கிழங்கு போல் செல்வ கலை பொங்கி கொழு கொழுவென்று நின்ற மோகனா, ராஜகலை சொட்ட நின்ற மைத்துனர், சித்திரக்குடி போன்ற அழகான ஓரக்தி, இவர்கள் நடுவில் அவளது அழகு செல்லுபடியாகாத விஷயம் அவளுக்கு நன்றாக புரிந்துவிட்டது. இந்த கறிக்கட்டியை எங்கேடா போய் பிடிச்ச? எரிந்து கேட்டாள் மோகனா. காதுகளில் தங்கத்தோடு, கைகளில் ஒரு ஜோடி வளையல், இடுப்பிலே நைலக்ஸ் புடவை. ஒரே பார்வையில் மீராவின் அந்தஸ்தை அவள் அளந்து விட்டாள். இந்த கவரிங் கோல்டு தானாடா உனக்கு கிடைச்சது? கருமம்! தலையில் அடித்து கொண்டாள் சகோதரி. தெருவில் பொறுக்கி இருப்பான், பார்த்தால் தெரியலை மூஞ்சியும் மகரக்கட்டையும். ஜெயராமனின் பார்வையும் வார்த்தைகளும் மீராவை சுட்டன. ஏமா பொண்ணே, நீ படிச்சவள் தானே? ஆண் பிள்ளை, அவனுக்கு புத்தி இல்லை, தப்பு காரியம் பண்ண துணிஞ்சான். உன் புத்தி எங்கே போச்சு? உன் வீட்டிலே பெரியவர்கள் பெருந்தலை யாரும் கிடையாதா? உரிமினார் நடேசன். ஏமாந்தவன் கிடைப்பானான்னு காத்திட்டு இருந்தால் நம்ம வீட்டு மடையன் அகப்பட்டான், ஹூக் பண்ணிவிட்டாள். அவகிட்ட என்னப்பா பேச்சு? இதுதான் விஷயம் சீறினாள் மோகனா. வேதனையில் துடித்து கொண்டு கண்ணீர் உகுத்த வண்ணம் மீரா நின்று கொண்டிருந்தாள். பிரகதாம்பாளுக்கு இதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. இப்படி ஆளுக்கு ஒன்று சொன்னால் நடந்ததை மாத்திட முடியுமா? பேசாமல் இருங்கோ என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள். அவள் பூஜித்து கொண்டிருந்த பராசக்தி படத்தின் மீது சாத்தியிருந்த பூச்சரங்களில் ஒன்றையும் குங்கும பரணியையும் எடுத்துக்கொண்டு வந்தாள். தப்போ சரியோ, என் பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டாய். இனி நீயும் இந்த வீட்டு பெண். அழாதே, இந்த பூவை தலையில் வச்சுக்கோ என்று ஆறுதல் கூறிவிட்டு விரலால் குங்குமத்தை தொட்டு மருமகள் நெற்றியில் வைத்து வாழ்த்தினாள் பிரகதாம்பாள். நன்றி மிக்கவளாக மீரா மாமியாரை பார்த்து பார்த்தாள். எல்லோருக்கும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு உள்ளே போங்கள், மாமியார் உத்தரவிட்டாள். கஸ்தூரி மீராவும் முன்னறி தரையை தொட்டு எல்லோருக்கும் பொதுவாக நமஸ்கரித்தனர். மகாராஜர்களாக இருங்கள், தாயின் குரல் மட்டும்தான் கேட்டது. மற்றவர்கள் மூளைக்கொருவராக திரும்பிக் கொண்டனர். ஏமா, ஆரத்தி சுத்தி கொட்டி வலது காலை எடுத்து உள்ளே வைக்க சொல்ல மறந்துட்டியே, கட்டுக்கடங்காத கோபத்துடன் மோகனா கத்தினாள். இவர்கள் உள்ளே வந்தால் நான் உடனே வெளியே போய்விடுவேன். ஞாபகம் இருக்கட்டும். நான் செய்த ஏற்பாடுகளை கவிழ்த்துவிட்டு என்னை என் கணவர் முன்னாடி அவமானப்படுத்தியிருக்கிறான் இந்த ராஸ்கல்.
இவனையும் இந்த தரித்திரத்தையும் உள்ளே சேர்த்தியோ அப்புறம் உன் பெண்ணை நீ பார்க்கவே முடியாது. தொடர்ந்து ஆத்திரமாக பேசினாள் அவள். சின்ன பிள்ளை வேண்டுமென்றால் நானும் என் மனைவியும் இங்கே இருக்க மாட்டோம், பயமுறுத்தினான் ஜெயராமன். இதுக்கு இதுக்குப்புறம் எனக்கும் இவனுக்கும் என்ன வச்சிருக்கு? யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறாப்பல படிப்பை பாழ் பண்ணி கொண்டு வந்து நிற்கிறான். பிரகதா, உனக்கு உன் சின்ன பிள்ளை வேணுமா நான் வேணுமா? இப்போவும் முடிவு செஞ்சுக்கோ, கடுமையாக கேட்டார் நடேசன். பிரகதாம்பலுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. கண்களில் நீர் பொங்கி கன்னங்களில் வழிந்தது. பேச முடியாது திணறினாள். குழந்தை ஏதோ தப்பு செய்து விட்டான், மன்னிக்கிறது நம்ம கடமை இல்லையா? அழுது கொண்டே கேட்டாள். மன்னிக்கவும் முடியாது, இந்த கல்யாணத்தை ஒப்புக்கொள்ளவும் முடியாது, அண்ணா ஆவேசமாக பேசினான். கஸ்தூரியால் இதற்கு மேல் பொறுக்கவே முடியவில்லை. மன்னிக்க தேவையில்லை அண்ணா, வேண்டாம். கல்யாணத்தை நீங்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால் போங்கள், சட்டம் ஒப்புக்கொள்ளும், சூடாக பதிலளித்தான். கையெழுத்து போட்டுவிட்டால் கல்யாணம் ஆகிவிடுமா? குறுக்கிட்டாள் இதுவரை பேசாதிருந்த மன்னி கமலா. வரதட்சணை கொடுக்காமல் இவள் இந்த வீட்டிற்குள் வந்து விட்டாளே என்று உங்களுக்கு வைத்தெரிச்சலா மன்னி? முருகன் கோவிலில் சம சம்பிரதாயப்படியும் கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டோம். ஆண்டவன் ஒப்பு கொண்டு விட்டான், அது போதும் எங்களுக்கு என்றான் கஸ்தூரி. இவ்வளவு தூரம் பேச கற்று கற்றுக்கொண்டு விட்டாயே, நீ எல்லாம் பண்ணி கொண்டு பிறகு எங்ககிட்ட எதுக்கு வந்து சொல்லணும்? இனி எனக்கும் உனக்கும் எந்தவித சொந்தமும் பந்தமும் கிடையாது. படிப்புக்கு எந்த உதவியும் எதிர்பார்க்காதே. அக்கா மோகனா ஆத்திரத்துடன் விம்மினாள். இதுவரை செய்த உதவிக்கு நன்றி அக்கா. காலம் வரும்போது நீங்கள் எனக்காக செலவழித்ததை வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்து விடுவேன். உதவி செய்வதாக நீங்கள் என் உரிமைக்கு விலை பேசினது எனக்கு பிடிக்கவில்லை, புரிந்து கொள்ளுங்கள். மோகனா உள்ளே சென்று படுக்கையறை கதவை படீர் என்று மூடிக்கொண்டாள். அதற்கு பின்னர் யாரும் பேசவில்லை. சிறிது நேரம் மீராவும் கஸ்தூரியும் நின்று பார்த்தார்கள். பிறகு அவன் தன் தாயின் அருகே சென்று, அம்மா வருத்தப்படாதீங்க, நாங்கள் வருகிறோம், விடை பெற்று கொண்டான். பெற்றவள் குலுங்கி குலுங்கி அழுதாள். பிள்ளையும் மருமகளும் வெளியே நடந்தனர்.